Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வரும் 29ஆம் தேதி தியேட்டர்களில் வெளியாகும் படம் வெப்பம் குளிர் மழை. FDFS production சார்பில் தயாரித்து கதையின் நாயகனாக நடித்திருப்பவர் திரவ், கதாநாயகியாக நடித்திருப்பவர் இஸ்மத் பானு. பாஸ்கல் வேதமுத்து என்ற அறிமுக இயக்குனரின் படம் இது. குழந்தையின்மை பற்றி சொல்லும் படம் இது. விஞ்ஞான ரீதியாக நாம் எவ்வளவுதான் வளர்ந்திருந்தாலும் உயிர் மற்றும் பிறப்பு பற்றிய அறிவியல் பார்வை மக்களிடம் குறைவாகவே இருக்கிறது. இந்த கருவை சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மாவிடுதி கோட்டை என்ற கிராமத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தின் வாயிலாக படத்தின் கதை சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன வெப்பம் குளிர் மழை என்று வித்தியாசமான டைட்டிலாக இருக்கிறதே என்று பார்த்தால் அதற்கும் சயின்டிஃபிக்காக மீனிங் உள்ளது கதைப்படி. பெத்த பெருமாள் என்கிற விவசாய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் நாயகன் திரவ். அவரது மனைவி பாண்டி என்ற கேரக்டரில் இஸ்மத் பானு நடித்திருக்கிறார். கிராமத்து முதிய தந்தை கேரக்டரில் MS பாஸ்கரும், அம்மாவாக எண்ணுயிர் தோழன் ரமாவும் மற்றும் ஆடுகளம் ஸ்டெல்லா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். தேசிய விருது பெற்ற குற்றம் கடிதல் படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் மகளிர் மட்டும் மற்றும் சுழல் வெப் சீரியஸ்களில் இணை இயக்குநராகவும் பணியாற்றியவர் இயக்குனர் பாஸ்கல் வேதமுத்து. அந்த தரம் படத்தில் தெரிகிறது. கமர்ஷியல் நோக்கம் இல்லாமல் நல்ல படைப்பாக கொடுத்திருக்கிறார் இந்த படத்தை. இந்த படத்தின் நாயகன் திரவு கூட கிஷோர்குமார் சுபத்ராவை வைத்து ஒரு படத்தை இயக்கியிருக்கிறார். அது கூட விரைவில் வெளிவர இருக்கிறது. கதாநாயகியாக யதார்த்தமான முகமாக வெகு சிறப்பாக நடித்திருக்கும் இஸ்மத் பானு அசுரன், பொம்மை நாயகி, லேபிள் போன்ற படைப்புகளில் நடித்தவர்தான். திரியையா கேரக்டரில் நடித்திருக்கும் அப்பாவாக வரும் MS Bhaskar பாடி லாங்குவேஜும் நடிப்பும் பிரமாதம். மகனும் அப்பாவும் பேசிக்கொள்வது, தானாக சுயமாக எதையாவது பேசிக்கொள்வது என்று MS Bhaskar எல்லாமே படு நேச்சராக செய்திருக்கிறார். நாயகனுக்கு ஆண்மை மீது சந்தேகமாகி செயற்கை கருத்தரித்தல் முறையில் குழந்தை பிறந்து அவனும் 6 வயது சிறுவனாக இருக்கும்போது மனைவி கர்ப்பமாகிறாள். ஆனால் செயற்கை முறையில் அல்ல. அப்போது முடியாதது இப்போது எப்படி முடிகிறது என்ற கேள்வி நம் மனதில் எழா வண்ணம் ஒரு காரணம் சொல்லியிருக்கிறார் இயக்குனர். அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான் அது. அனைவரின் யதார்த்தமான நடிப்பு படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நிறைய கட் ஷாட்களிலேயே படங்கள் வரும் இவ்வேளையில் படத்தின் பல காட்சிகளில் நடிப்பை வெளிப்படுத்த நீள நீளமாக ஷார்ட்ஸ் வைத்திருப்பது குறையாக தெரிகிறது. கிளைமேக்ஸ் நெருக்கமான காட்சியில் திரவ், இஸ்மத் பானு மிக நெருக்கமாக ஈடுபாட்டுடன் நடித்து கேரக்டருக்கு உயிர் கொடுத்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.